வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு செய்யார் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜில் வேலை வாய்ப்பு முகாம் நடந்தது. இது வந்து ஒரு ஒன் வீக்காகவே நம்மளுக்கு வந்து ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, நம்ம பேனர் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய மக்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தாங்க அப்படின்னே சொல்லணும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இன்றைக்கி அங்கே வந்து இருந்ததையும் அங்கே பார்க்க முடிஞ்சுது. சரி, அஹ் எப்படி நடக்குது அப்படின்றத அந்த கல்லூரிக்கு நேரடியாக நான் அங்கே போயிருந்தேன். ஆஹ் நிறைய கம்பெனிஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டால் அமைச்சு கொடுத்துருந்தாங்க. அவங்க வந்து இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு ஸ்டால்லையும் வந்து ஒவ்வொரு கம்பெனி இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்து போதி போதுமான அளவுக்கு அங்கே கொடுத்துருந்ததை அங்கே பார்க்க முடிஞ்சது. ஆஹ் மாணவர்களுக்கு அறிவுறுத்துறது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒ- ஒரு ஃபார்ம் எழுதி ஃபில் பண்ணி ஒரு பாக்ஸில் போடுறதும், அதுக்கப்புறம் கம்ப்யூட்டரில் அந்த கணினியில் வந்து அவங்கள பதிவு பண்ண சொல்லிவிட்டு, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க போயிட்டு அட்டன் பண்ண முடியும் அப்படின்றது ஒரு நல்ல விஷயம். இங்கே வந்து நம்ம ஆஹ் ஒரு ஜாப் ஃபேர் போகிறோம் அப்படின்போது என்ன ஒரு பியூட்டி, இந்த பக்கம்லாம் நிறைய நடக்கிறதில்ல. இந்த மாதிரி இன்னும் நிறைய ஆஹ் வச்சாங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக மாணவர்களுக்கு ரொம்பவே அது உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் முடித்த மாணவர்களும் ஆஹ் ப- ஆஹ் நிறைய பேர் வேலைக்காக காத்திருக்க மாணவர்களும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பயன்பெற்றாங்க அப்படின்னு சொல்லலாம். பணி ஆணை கூட வந்து பார்த்திங்கன்னா ஆஹ் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாகவே கொடுத்துட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆஹ் எந்தெந்த இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய கம்பெனிஸ் ஒரே இடத்துல சேர்றதுனால மாணவர்களுக்கு ரொம்பவே வந்து இது பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் ஒவ்வொரு இடத்துக்கும் போயிட்டு ஆஹ் நிறைய வேலையில் வந்து நம்ம இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கும் ஒரே இடத்துல நிறைய கம்பெனிஸ் வந்துட்டு தேவையான ஆட்களை வந்து எடுக்கிறதும் வந்து ஆஹ் உண்மையிலே ஒரு அது நல்ல விஷயம். நம்ம பக்கம் இது வந்திருக்குது அப்படின்றது ஆஹ் இதை ஏற்பாடு பண்ண அனைவருக்கும் நன்றி. கண்டிப்பாக நம்ம செய்யார் மக்கள் வந்து கடமைப்பட்டிருக்கோம் சொல்கிறதுக்கு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ராசஸ்ன்றது கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாவே இருந்தது. ஆஹ் யார் யாருக்கு என்ன மாதிரி ஜாப் வேணும் அப்படின்றது அவங்களே வந்து ஆஹ் தேடி அவங்களே போகலாம். என்ன மாதிரி வேணும் அப்படின்றது இன்டர்வியூ வைக்கிறாங்க. இன்டர்வியூ வச்சுட்டு அவங்க என்ன பண்ணாங்க, லேட்டராக கம்பெனிக்கு வர சொல்லுவாங்க. ஆஹ் இங்கேயும் வந்து மெஜாரிட்டி கொடுத்துடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அந்த இனிஷியல் ஒர்க்கோ இல்லைன்னா அந்த ட்ரைனிங் மாதிரி பீரியடு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே சொல்லிக் கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆஹ் அதிக அளவுக்கு கூட்டம் நான் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா நிஜமே அதிக அளவு கூட்டம் இருந்ததை நல்லா பார்க்க முடிஞ்சுது.
பல்வேறு முன்னணி நிறுவனங்கள் உங்களுக்காக காத்திருக்கிறார்கள். வேலை நாடுனர்கள் ஆங்காங்கே நின்றுடாமல் பூர்த்தி செய்த படிவத்தை டிராப் பாக்ஸில் இட்டுவிட்டு வேலை நாடுகள் உங்களுடைய உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் கவுண்டர்ல அத்தனை பேர் நின்றுட்டு இருக்கீங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் கவுண்டர், ஆண் பதிவு, பெண் பதிவு, மாற்றுத்திறனாளி பதிவு, விண்ணப்பத்தை பூர்த்தி செய்தவர்கள் அங்கே உள்ள டிராப்.
நிறுவனங்கள் சிறப்பான முறையில், சரிங்களா? ஸோ உங்க அடையாளத்துக்கு அழைத்து வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பத்து நிமிடத்துக்குள் அனைவரையும் அழைத்து இண்டஸ்ட்ரீஸ் மேல் மட்டும், சரிங்களா? கல்வித்தகுதி பன்னிரெண்டாம் பதினைந்தாயிரம் முதல் பதினெட்டாயிரம் வரை வழங்குகிறார்கள். ஜி ஜி தேர்ட்டீன் வந்து பாத்தீங்கன்னா முகப்பு பகுதியிலிருந்து நேரா உள்ள போகணும், சரிங்களா? உட்காந்துட்டு இருப்பாங்க, உங்களுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. செய்யாறு சிப்காட் வந்து இருக்காங்க, சரிங்களா? ஸோ மறைமலை நகர், சரிங்களா? மறைமலை நகர்ல இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்காக சிறப்பு சலுகைகளாக விடுதியில் தங்கக்கூடிய, இலவசமாக விடுதியில் தங்கலாம், சரிங்களா? கல்வி தகுதியாக பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரி முடித்தவர்கள் அணுகலாம். பாஸ் ஃபைல், ஓகேங்களா? ஆண்கள் மற்றும் பெண்கள் இரு, ஓகேங்களா? எஸ்ஆர்டி கம்பெனிஸை அணுகலாம். பதினெட்டாயிரம் சம்பளத்துடன் பல்வேறு சலுகைகளுடன் தங்கும் இடம் இலவசம். Stall number fifteen, Samasthanam trust. உங்களுக்காக வேலை அளிக்க காத்து.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், CheyyarSiva சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.